உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். பொதுவாக ஒரு தலைவரோட பிறந்த நாளோ இல்லை நினைவு நாளோ வந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு அவங்க மக்களுக்கு செஞ்ச நன்மைகளை நினைவு கூறுவது வழக்கம். ஆனா தன்னோட வாழ்நாள் முழுக்கவே துரோகத்தை மட்டுமே செஞ்சு வந்த ஒருத்தரோட பிறந்த நாள் அன்னைக்கு அவர் செஞ்ச நன்மைகளை நினைவு கூறுவதற்கு பதிலாக அவர் செஞ்ச துரோகங்களை நினைவு கூறுவதுதான் சரியா அமையும். அப்படித்தான் தமிழுக்கும் தமிழ் இனத்துக்கும் துரோகத்தை மட்டுமே செஞ்சு வந்த தமிழின துரோகியான கருணாநிதியின் பிறந்த நாள் அன்னைக்கு அவர் தமிழர்களுக்கு செஞ்ச துரோகங்களை நினைவு கூறி அதை அடுத்த தலைமுறையினருக்கு கடத்த வேண்டியது ஒவ்வொரு தமிழரின் தலையாய கடமை. அதனால இன்றைய பதிவுல Karunanithi தமிழ் இனத்துக்கு செஞ்ச துரோகங்களை பத்தி தான் விரிவா பார்க்க போறோம்.
ஐ சுத்த தமிழ் வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
தமிழர்களே தமிழர்களே, நீங்கள் என்னை கடலிலே தூக்கி போட்டாலும் நான் கட்டுமரமாக மிதப்பேன், அதில் நீங்கள் பயணம் செய்யலாம் அப்படின்னு வசனம்லாம் பேசிக்கிட்டு ஒட்டுமொத்த தமிழர்களின் கனவாயிருந்த தமிழ் ஈழத்தை அடைய விடாம தடுத்து 1.5 லட்சம் தமிழர்களை இனப்படுகொலை செய்ய உடந்தையா இருந்தவர் தான் இந்த Karunanithi. இதனால தான் துரோகிகள் வரலாற்றுல எல்லோரையும் மிஞ்சி முதல் இடத்துல இருக்காரு இந்த Karunanithi. Karunanithi செஞ்ச துரோகங்கள்லயே மிக முக்கியமானது தமிழ் ஈழம் அடைய விடாம தடுத்து தமிழர்களின் இனப்படுகொலைக்கு துணை நின்றதுதான். 2009ஆம் ஆண்டுக்கு முன்பே கிட்டத்தட்ட தமிழ் ஈழம் அடைஞ்சாச்சு. தமிழர்களுக்குன்னு அனைத்து துறைகளும் உருவாக்கப்பட்டு தனி நாடு போலவே இயங்கிட்டு இருந்தது தமிழ் ஈழம். உலக நாடுகளோட அங்கீகாரம் மட்டும் கிடைச்சிருந்தா இந்நேரம் தமிழர்களுக்குன்னு ஒரு சுதந்திர நாடு இருந்திருக்கும். எங்க ஈழத்துல தமிழர்களுக்குன்னு ஒரு நாடு அமைஞ்சிட்டா தமிழ்நாட்டுல தன்னால அரசியல் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரே எண்ணத்தால ஒட்டுமொத்த தமிழர்களின் கனவையும் குழி தோண்டி புதைச்சாரு இந்த Karunanithi. உடனே இங்க இருக்க திமுக ஊபிக்கள் கருணாநிதிக்கு முட்டு கொடுக்க வரிஞ்சு கட்டிட்டு வருவாங்க. இலங்கையில நடந்த போர் உலக நாடுகள் நடத்திய போர், ஒரு சாதாரண முதல்வரால என்ன செஞ்சிட முடியும் அப்படின்னு சப்பக்கட்டு கட்டிட்டு வருவாங்க. ஆனா அன்னைக்கு திமுகவுக்கும் கருணாநிதிக்கும் இந்திய அளவுல இருந்த அதிகாரம் எல்லோருக்குமே தெரியும். Karunanithi மட்டும் நினைச்சிருந்தா கட்டாயமா அங்க நடந்த இனப்படுகொலையை தடுத்து நிறுத்தி இருக்க முடியும். ஆனா அவர் அதை செய்யல. இதுக்கு பல ஆதாரங்களை சொல்லலாம். நாம சொல்றதை விட இலங்கையை சேர்ந்த சிங்கள அமைச்சரான பாட்டலி சம்பிக்க ரணவக்க அப்படிங்கிறவர் இறுதி போரின் போது மேதகு வே பிரபாகரன் சுத்தி வளைக்கப்படுவதையும் இன்னும் ஓரிரு தினங்கள்ல அவர் கொல்லப்படலாம் அப்படிங்கிற தகவலும் இந்திய மற்றும் தமிழக தலைமைகளுக்கு முன்கூட்டியே தெரிவிக்கப்பட்டது. ஆனா வடக்கில் இருந்த எந்த ஒரு அரசியல்வாதியோ அல்லது தமிழ்நாட்டின் Jayalaitha வோ கருணாநிதியோ எவருமே பிரபாகரனை காப்பாற்ற நினைக்கவில்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அன்றைய முதல்வராக இருந்தது இதே Karunanithi தான். Karunanithi சமயத்துக்கு ஏற்றவாறு தமிழீழத்தை ஆதரிச்சும் எதிர்த்து வந்திருக்காரு. 1993ல தான் தமிழீழத்தை ஆதரிக்கல அப்படின்னு Karunanithi அறிக்கையும் வெளியிட்டிருக்காரு. இப்படி ஈழத்துக்கு அவர் செஞ்ச துரோக பட்டியலை சுருக்கமா பார்க்கலாம். இலங்கையின் வல்வெட்டித்துறையை சேர்ந்த குட்டிமணி, ஜெகன், தங்கத்துரை, பிரபாகரன் உட்பட 7 இளைஞர்கள் தான் முதன் முதல்ல சிங்கள பேரினவாதத்துக்கு எதிராக ஆயுதமேந்தி போராடினவங்க. இதுல பிரபாகரன் தான் மிகவும் இளையவர். இதனால தான் அவரை தம்பி அப்படின்னு அழைச்சாங்க. நாளடைவில் அதுவே அவருக்கு புனை பெயராகவும் மாறி போனது.
இப்படி பிரபாகரனோட முன்னோடிகளான குட்டிமணி, ஜெகன், தங்கதுரை இவங்க 3 பேருமே தமிழகம் வந்து தங்கி இருந்த போது 1973ஆம் ஆண்டு Karunanithi அரசு அவங்கள கைது செய்தது. அவங்க 3 பேரையும் எங்க கிட்ட ஒப்படைங்க அப்படின்னு இலங்கை அரசு Karunanithi க்கு கடிதம் எழுதியது. இதனால அவங்க 3 பேரையுமே இலங்கை அரசுகிட்டே ஒப்படைக்க முடிவு செஞ்சாரு அன்றைய முதல்வராக இருந்த Karunanithi. ஆனா அந்த காலகட்டத்தில் எந்த ஒரு போராளி குழுக்களும் இந்தியாவில தடை செய்யப்படல. பாஸ்போர்ட் மட்டும் இருந்தா போதும், யார் வேணாலும் தமிழ்நாட்டில் வந்து சுதந்திரமா தங்கிட்டு போகலாம். ஆனா அவங்கள கைது செய்து இலங்கை அரசு கிட்ட கொடுத்து 1973லயே தன்னோட ஈழ துரோகத்தை ஆரம்பிச்சிட்டாரு இந்த Karunanithi. இப்படி இவங்க 3 பேருமே கைது செய்து இலங்கை அரசு கிட்ட கொடுத்த உடனே இலங்கை நீதிமன்றம் இவங்க 3 பேருக்குமே தூக்கு தண்டனை கொடுத்தது. இதனால குட்டிமணி, ஜெகன், தங்கதுரை இவங்க 3 பேரோட சேர்த்து சின்ன சோதி பெரிய சோதி இவங்களையும் வெளிக்கடை அப்படிங்கிற சிங்கள கைதிகள் மட்டுமே இருக்கிற சிறையில் அடைச்சாங்க. தன்னை தூக்குல போறதுக்கு முன்னாடி தன்னோட கடைசி ஆசையா குட்டிமணி என்ன சொன்னார்னா, என்னோட 2 கண்களையும் அகற்றி பார்வை இழந்த இரு தமிழர்களுக்கு பொருத்துங்கள், அந்த 2 கண்களின் வழியே தமிழீழம் மலர்வதை நான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா 1983ஆம் ஆண்டு ஜூலை 25ஆம் தேதி சிங்கள பேரினவாத அரசு சிங்கள கைதிகளுக்கு மதுபானங்களை வழங்கி தமிழ் கைதிகள் மேல திட்டமிட்ட தாக்குதல்கள் நடத்தி கைதிகளை வச்சு இவங்க 5 பேரையுமே கொலை செய்ய வச்சாங்க. தன்னோட 2 கண்களாலையும் சுதந்திர தமிழீழம் மலர்வதை பார்க்கணும் அப்படின்னு கடைசி ஆசையா தெரிவிச்ச குட்டிமணியோட 2 கண்களையும் உயிரோட பிடுங்கி அதை பூட்ஸ் காலால மிதிச்சாங்க சிங்கள ஜெயில் அதிகாரிகள். இந்த கொடூர நிகழ்வை கருப்பு ஜூலை அப்படின்னு ஒவ்வொரு ஆண்டு ஜூலை மாதமும் புலிகள் கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. இது தொடர்பான ஆவணங்கள் 8/9/1982ஆம் ஆண்டு அன்னைக்கு சட்டமன்றத்தில் Karunanithi முன்னிலையிலே சமர்ப்பிச்சாரு எம்ஜிஆர். அதே போல அதன் பிறகு கைது செய்யப்பட்ட தமிழ் இளைஞர்களை சிங்கள அரசு கிட்ட ஒப்படைக்க முடியாது அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றினாரு எம்ஜிஆர். இப்படி புலிகள் இயக்கம் உருவாவதற்கு முன்பே தலைவரின் நண்பர்களை காட்டி கொடுத்தவர் தான் இந்த Karunanithi. Karunanithi நினைச்சிருந்தா பிரணாப் முகர்ஜி, சோனியா காந்தி, மன்மோகன் சிங் கிட்ட பேசி போரை நிறுத்த அரசியல் ரீதியா அழுத்தம் கொடுத்திருக்கலாம். ஆனா அதை செய்யாம மனைவியை தலைமாட்டுக்கும் துணைவியை கால் மாட்டுக்கும் வச்சுக்கிட்டு நல்லா ஏசி காத்து வாங்கிக்கிட்டு காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடையே 3 மணி நேர உண்ணாவிரத நாடகத்தை நடத்தினாரு இந்த Karunanithi. அப்புறமா பிரணாப் முகர்ஜி சொன்னதா பொய் சொல்லி இலங்கையில போர் நிறுத்தப்பட்டு விட்டது அப்படின்னு உண்ணாவிரதத்தை முடிச்சுக்கிட்டாரு. அப்போ அங்க இருந்த செய்தியாளர்கள், நீங்க போர் நின்னுட்டுன்னு சொல்றீங்க, ஆனா இன்னைக்கு காலையில கூட புலிகளின் மீது கனரக ஆயுதங்களை பயன்படுத்தப்பட்டதா செய்திகள் வருது அப்படின்னு கேட்டதுக்கு, மழை விட்டாலும் தூவானம் விடுவதில்லை அப்படின்னு அலட்சியமா பதில் சொன்னவர் தான் இந்த Karunanithi. 29/1/2009 அன்னைக்கு ஈழத்துல நடந்த போரை நிறுத்த சொல்லி தீக்குளிச்சாரு தியாகி முத்துக்குமார். என்னோட உடலையே கருவியை வச்சு போராடுங்க அப்படின்னு எழுதி வச்சிருந்தாரு. ஆனா அவரோட உடலை குளத்தூர்ல இருந்து புரசைவாக்கம் பிரதான சாலை வழியா கூட எடுத்துட்டு போக அனுமதிக்கல இந்த Karunanithi. எங்க இப்படி ஒரு ஊர்வலம் நடந்தா தமிழகம் முழுக்க இருக்க மக்கள் தன்னெழுச்சியா திரண்டு ஈழத்துக்கு ஆதரவா போராடுவாங்களோ அப்படின்னு அதை அப்படியே மூடி மறைச்சவர் தான் இந்த Karunanithi. அதே நேரத்துல மதுரையில தன்னோட மகன் அழகிரியின் பிறந்த நாள பிரியாணி மற்றும் சாராயத்தோட தடபுடலா கொண்டாட அனுமதிச்சாரு.
முத்துக்குமாரை போலவே பிப்ரவரி மாதம் 2009ஆம் ஆண்டு பள்ளப்பட்டி ரவி அப்படிங்கிறவரும் தீக்குளிச்சு இறந்து போனாரு. ஆனா அவர் குடும்ப தகராறால தான் தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு காவல்துறை வச்சு பொய் அறிக்கையை வெளியிட வச்சாரு இந்த கருணாநிதி. அதன் பிறகு வெளியான ரவியோட இறுதி வாக்குமூலத்தின் மூலமா அவர் ஈழப்போருக்காக தான் இறந்து போயிருக்காரு அப்படின்னு தெரிய வந்தது. 2009ஆம் ஆண்டு நாடாளுமன்ற கூட்டணி பத்தி பேச வந்த பிரணாப் முகர்ஜிய ஈழப்போர் நிறுத்தத்தை பத்தி பேச வந்ததா பொய் சொல்லி நாடகம் ஆடினாரு இந்த கருணாநிதி. இறுதி போர் நடந்துகிட்டு இருக்கப்போ இங்க அது தொடர்பா யாராவது சுவரொட்டிகளோ சீடிக்களோ வெளியிட்டா கூட அவங்கள அப்படியே கைது செய்து சிறையில் அடைத்தது காவல்துறை. மீறி ஒட்டப்பட்ட சுவரொட்டிகளையும் காவலர்களை விட்டு கிழிக்க வச்சாரு இந்த கருணாநிதி. ஈழப்போர் நிறுத்தத்துக்கு ஆதரவா கல்லூரி மாணவர்கள் தமிழகம் முழுக்கவே போராட்டத்தை முன்னெடுக்க போறாங்க அப்படின்னு தன்னோட உளவுத்துறை மூலமா தெரிஞ்சுக்கிட்டு பள்ளி கல்லூரிகளுக்கு காலவரையற்ற விடுமுறை விட்டு மாணவர்களின் தன்னெழுச்சி போராட்டத்தை ஆரம்பத்திலே நசுக்கினாரு இந்த கருணாநிதி. இல்லைன்னா ஜல்லிக்கட்டு போராட்டம் மாதிரி ஒரு மிகப்பெரிய போராட்டம் தன்னெழுச்சியா நடந்திருக்கும். மாட்டுக்காக போராடின தமிழர்கள் நம் தொப்புள் கொடி உறவுக்காக போராடி இருக்க மாட்டாங்களா என்ன? ஆனா அதை நடக்க விடாம ஆரம்பத்திலே தடுத்தவர் தான் இந்த கருணாநிதி. இதையும் மீறி இலங்கை தமிழர் பாதுகாப்பு இயக்கம் அப்படிங்கிற இயக்கம் மாநிலம் தழுவிய பொது வேலை நிறுத்தத்தை அறிவிச்சது. ஆனா உச்சநீதிமன்றம் இதற்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னு பொய் சொல்லி அதுக்கு தடை விதிச்சாரு கருணாநிதி. ஆனா உச்சநீதிமன்றமும் மக்கள் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துவதை தடுக்க முடியாது, இந்த வேலை நிறுத்தத்துக்கு தடையிட முடியாது அப்படின்னு அறிவிச்சு கருணாநிதியின் முகத்திரையை கிழிச்சது. தமிழீழ மக்களுக்காகவும் தமிழ் ஈழத்துக்காகவும் ஆதரவா தொடர்ந்து வீதி வீதியா போய் பேசிய ஐயா பெ. மணியரசன், சீமான், கொளத்தூர் மணி, நாஞ்சில் சம்பத், கோவை ராமகிருஷ்ணன் போன்றவங்களை தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைச்சாரு கருணாநிதி. ராமேஸ்வரத்துல மிகப்பெரிய மாநாடு நடத்தினதாலையும் தொடர்ந்து கருணாநிதி காங்கிரசுக்கு எதிராக பேசியதாலையும் இயக்குனர் பாரதி ராஜாவோட அலுவலகத்தை திமுகவின் குண்டர்களை வச்சு தாக்க வச்சாரு கருணாநிதி. ஈழத்துக்கு ஆதரவா யார் குரல் கொடுத்தாலும் அவங்களுக்கு இதுதான் கதி அப்படின்னு சொல்லாம சொன்னாரு கருணாநிதி. ஈழத்துல போரை நிறுத்த சொல்லி போராடிய சட்டக்கல்லூரி மாணவர்கள் மீது காவல்துறை வச்ச கொலை வெறி தாக்குதல் நடத்தியவர் தான் இந்த கருணாநிதி. அதே போல ஈழப்படுகொலை எதிர்த்து போராடிய சிலர் மீது ஈழத்துக்கு ரத்த பொருட்களை கடத்திட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள புழல் சிறையில் அடைச்சாரு இந்த கருணாநிதி. அதாவது செத்து போயிட்டு இருந்த தமிழர்களுக்கு ரத்தம் கடத்தினது கூட ஒரு குற்றமா? அப்படியே கடத்தினாதான் என்ன? அவங்க என்ன தங்கத்தையா கடத்தினாங்க? ரத்தத்தை தானே கடத்தினாங்க. இப்படி தமிழ்நாட்டில இருந்து ஈழத்துக்கு மருந்து, உணவுப் பொருட்கள், உடைகள், பெட்ரோல், டீசல் போன்றவை போயிடக்கூடாது அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழக கடல் எல்லைகள்லையும் போலீசாரை நிப்பாட்டி ஈழத்துல இருந்த தமிழர்களை தவிக்க விட்ட புண்ணியவான் தான் இந்த கருணாநிதி. செங்கல்பட்டு சிறப்பு முகாம்ல தமிழ் ஈழத்திலிருந்து வந்த மக்களை அகதிகளை அடைச்சு வச்சாரு கருணாநிதி. எந்தவித வசதியும் இல்லாததால அங்க இருந்தவங்க ஒண்ணு விடுவி அல்லது தண்டனை கொடு அப்படின்னு போராடினாங்க. இவங்களோட போராட்டத்தை ஒடுக்க பீகாரை சேர்ந்த போலீஸ் அதிகாரியை விட்டு போராடினவங்களை அடி அடின்னு அடிக்க வச்சு அவங்கள திருச்சி அகதிகள் முகாமில் போட்டவர் தான் இந்த கருணாநிதி.
இது எல்லாத்துக்கும் மேல 26/11/2009 தேதி தடை செய்யப்பட்ட புலிகள் இயக்கத்தை பற்றி யாராவது பேசினாலோ எழுதினாலோ அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அரசு செலவுலயே ஒரு பக்க விளம்பரம் கொடுத்து ஈழப்போர் பத்தி யாருமே பேசக்கூடாது அப்படின்னு மிரட்டி வச்சவர் தான் இந்த கருணாநிதி. அதனால தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான தமிழர்களுக்கு ஈழத்தில் நடந்த இனப்படுகொலை பத்தி சுத்தமா தெரியல. இப்படி எவ்வளவோ முயற்சி செஞ்சுமே அங்கங்க ஒரு சில போராட்டங்கள் நடந்ததால ஈழ ஆதரவாளர்கள் அனைவருமே கடல் வழியா போய் போராட வேண்டியதானே, நான் கரையில இருந்து கண்டு கழிப்பேன் அப்படின்னு கிண்டலா பேசினவர் தான் தன்னைத்தானே தமிழின தலைவர் அப்படின்னு சொல்லிக்கிற தெலுங்கர் கருணாநிதி. இப்படி 2009ஆம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை நடத்திட்டு தன்னோட தமிழின தலைவர் பட்டத்தை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதற்கு அடுத்த ஆண்டு, அதாவது 2010 கோவையில தமிழ் செம்மொழி மாநாட்டை நடத்தினாரு கருணாநிதி. தமிழ் பேசுற 1.5 லட்சம் மக்களை கொன்னு குவிச்சிட்டு தமிழை மட்டும் காப்பாத்த எதுக்கு மாநாடு? கருணாநிதியோட துரோகத்தை எளிமையா எடுத்து சொல்ல தினத்தந்தியோட இந்த ஒரு பக்க செய்தியே போதும். புலிகளின் தலைவர் பிரபாகரன் மரணம், மகன் உட்பட முக்கிய தலைவர்கள் கொல்லப்பட்டனர் அப்படின்னு செய்தி. அதுக்கு கீழேயே மத்திய மந்திரி சபையில் யாருக்கெல்லாம் பதவி, திமுகவுக்கு எத்தனை மந்திரிகள் என்று சோனியாவுடன் பேசிய பின்பு முடிவு, கருணாநிதி பேட்டி அப்படின்னு செய்தி. இலங்கையில இப்பதான் போர் முடிஞ்சிருக்கு, நீங்க மந்திரி சபையை பத்தி பேசிட்டு இருக்கீங்களே அப்படின்னு நிருபர்கள் கேட்டதுக்கு சங்க காலத்திலே இழுவு விழுந்த அதே தெருவில் மங்கள ஓசையும் கேட்டிருக்கு அப்படின்னு பதில் சொன்னாரு இந்த கருணாநிதி. அதே போல தமிழ்நாட்டுக்கு சிகிச்சைக்காக வந்த தலைவரின் தாயான பார்வதி அம்மால தமிழக மண்ணில கால் வைக்க விடாம விமானத்துல வச்சு அப்படியே திருப்பி அனுப்பிய பெருமையும் தமிழின தலைவர் அப்படின்னு சொல்லிக்கிற கருணாநிதியே சாரும். ஆனா இப்படி கருணாநிதி செஞ்ச துரோகங்கள் எல்லாத்தையுமே மறைச்சி அவருக்கு முட்டு கொடுக்கும் வேலையை சிறப்பா செஞ்சுட்டு வர்றாங்க திமுக உடன்பிறப்புகள். இது எல்லாத்துக்கும் மேல புலிகள் பத்தியும் பிரபாகரன் பத்தியும் கீழ்த்தரமான கட்டுரைகளையும் எழுதி பரப்பிட்டு வர்றாங்க திமுக உடன்பிறப்புகள். இதுல இருந்தே திமுக கட்சி தமிழர்களுக்கானது கிடையாது அப்படிங்கிறது உறுதியாகுது. இப்படி ஈழ துரோகத்துக்கு அடுத்தபடியா கருணாநிதியோட காவிரி துரோகத்தை சொல்லலாம். 1967ல இருந்து 1976க்குள்ள காவிரியின் குறுக்கே கர்நாடக அரசு பல முக்கியமான அணைகளையும் தடுப்பு அணைகளையும் கட்டினது. 1967ஆம் ஆண்டு கருணாநிதி தான் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தாரு. 1969ல இருந்து 1976 வரைக்குமே முதல்வராக இருந்ததும் கருணாநிதி தான். இந்த காலகட்டத்தில் கர்நாடக அரசு அணைகளை கட்டிய போது அதை சுத்தமா கண்டுக்கல இந்த கருணாநிதி. அப்பவே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தா அணைகள் கட்டப்படுவதை தடுத்து நிறுத்தி இருக்கலாம். 1970ஆம் ஆண்டு ஹேமாவதி அணையை கர்நாடக அரசு கட்டிக்கொள்ள ஆட்சேபனை இல்லை அப்படின்னு அறிவிச்சாரு கருணாநிதி. 1971ஆம் ஆண்டு காவிரி பிரச்சனை தொடர்பான வழக்கை சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்துக்கு விரோதமா திரும்ப பெற்றவர் தான் இந்த கருணாநிதி. 1974ஆம் ஆண்டு கர்நாடக அரசோடு இருந்த ஒப்பந்தத்தை புதுப்பிக்க தவறினாரு இந்த கருணாநிதி. இப்படி கருணாநிதியோட ஆட்சியில தான் காவிரியின் குறுக்கே பல்வேறு அணைகள் கட்டப்பட்டது. இதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் நாம தண்ணி கேட்டு கர்நாடக அரசு கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கோம்.
அடுத்ததா கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்ததை சொல்லலாம். இன்னைக்கு வரைக்குமே இலங்கை கடற்படையால 800க்கும் அதிகமான தமிழக மீனவர்கள் சுட்டு கொல்லப்பட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு அவங்க சொல்ற காரணம் தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டி மீன் பிடிச்சாங்க அப்படிங்கிறதா. ஆனா தமிழர்கள் வசம் இருந்த கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்ததன் மூலமா தமிழர்களின் மீன்பிடி எல்லையை சுருக்குனது காங்கிரஸ் மற்றும் திமுக தான். 1974ஆம் ஆண்டு இலங்கையோட பிரதமராக இருந்த சிரிமாவோ பண்டாரநாயக்கவை சந்திச்ச இந்திய பிரதமர் இந்திரா காந்தி கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தாரு. அப்போ தமிழக முதல்வராக இருந்தவர் Karunanithi தான். சர்க்காரியா கமிஷன் தன் மீதான ஊழல்களை நிரூபிச்சதால இந்திரா காந்திக்கு பயந்து போய் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு சொல்லி காங்கிரஸோட கூட்டணி வச்சாரு Karunanithi. 1974ல கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தப்போ திமுகவுக்கு 23 எம்பிக்கள் இருந்தாங்க. இவங்களும் இதை எதிர்த்து நாடாளுமன்றத்தில் மூச்சே விடல. ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை சேர்ந்த மூக்கையாவும் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியை சேர்ந்த முகமது ஷரீப் அப்படிங்கிற 2 பேர் மட்டும்தான் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுக்க கூடாது அப்படின்னு குரல் கொடுத்தாங்க. எங்க வாயை திறந்தா ஊழல் வழக்கை விசாரிச்சிருவாங்களோ அப்படின்னு பயந்து கிடந்த கருணாநிதியும் இதை பத்தி வாயே திறக்கல. எவன் எப்படி செத்தா எனக்கு என்ன, நானும் என் குடும்பமும் வசதியா வாழ்ந்தா போதும் அப்படின்னு இருந்துட்டாரு Karunanithi. அதன் விளைவாதான் இன்னைக்கு வரைக்குமே கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள தமிழக மீனவர்களின் படகுகளும் 800க்கும் மேற்பட்ட தமிழக மீனவர்களின் உயிரும் இலங்கை கடற்படையால சூறையாடப்பட்டது. இப்படி கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுக்கும்போது அமைதியா இருந்துட்டு தாரை வார்த்து கொடுத்த காங்கிரஸ் கூடவே கூட்டணி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு தேர்தலின் போதும் கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு அறிக்கை விடும் திமுக. இப்படி எல்லாத்திலையுமே இரட்டை நிலைப்பாடு கொண்டவர் தான் இந்த Karunanithi.
இதனால கருணாநிதியோட பிறந்த நாளை ஒவ்வொரு தமிழரும் துக்க நாளா அனுசரிக்கணும்.
நன்றி, வணக்கம்.